யூனோமேக்ஸ் மேஜிக் கலர் பென்ஸா ஒரு ட்ரையல் பார்த்துருவோமா எப்படிதான் அந்த பென் வேலை செய்யுதுன்றத. பட் ஆனால் எல்லாமே சீல்டு தான் பாருங்க. ஸோ இதை எடுத்துட்டு அழகா ஒரு சர்க்கிள் போடுறேன். உன்னருகே நான் இருந்தால் என்று முன்னருகே நான். ஓகேங்களா? ஸோ எழுதுனதுக்கு அப்புறமா ரெண்டு மேஜிக் பென் இருக்காமே, அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் கேப் போட்டிருப்பாங்க அந்த ரெண்டு மேஜிக் பென்னும். ஸோ ரிமைனிங் கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அந்த கேப்ல என்னென்ன கலர்ஸ் இருக்கோ அதே கலர்ஸ். ஓகேங்களா? இந்த மேஜிக் பென் வச்சு அப்படி அழகா, வாவ், இது பாருங்க ஒயிட் கலர்ல தான் இருக்கு. பட் நான் டிரா பண்ணும்போது அந்த எல்லோ கலர்ல டிரா பண்ணா ஒரு ரெட் கலர்ல வருது பாருங்க.
பிங்க் கலர் இருக்கு.
ஒரு மாதிரி டார்க் பிங்கா வருதோ.
ஆமாங்க்கா.
Always be happy. <laughs> Super இல்லையா? அதாவது வரையும் போதே எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுங்களா? அந்த மாதிரியான ஒரு மேஜிக் கலர் பென்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன் ஹண்ட்ரட் ருபீஸ் எம்ஆர்பில நம்ம ஷாப்ல நம்ம பட்ஜெட்ல.